நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரோதி தமிழ் புத்தாண்டு குபேர யோகம். குரு பெயர்ச்சியால் சித்திரை முதல் யாருக்கெல்லாம் திருப்பு முன் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசிக்காரர்கள் நீங்கள்தானா என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி முதல் உங்களுக்கு அனைத்து விதமான சகல நன்மைகளும், நல்ல உடல் ஆரோக்கியமும், பண வரவும், மன மகிழ்ச்சியும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேஷ ராசியில் பயணம் செய்யும் குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். குரோதி தமிழ் புத்தாண்டு சில ராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் குபேர யோகம் கிடைக்கப் போகிறது. குருவின் அருளால் சித்திரை முதல் யாருடைய வாழ்க்கையில் திடீர் திருப்புமுனை ஏற்பட போகிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். முதல் ராசியாக மேசம் ராசி அன்பர்களுக்கு ஜென்ம குரு பொருளாதார ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்தி வந்த நிலையில் குரு பெயர்ச்சி மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் உங்களுக்கு தரப்போகிறது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்தித்த உங்களுக்கு சித்திரை முதல் சிறப்பான யோகம் தேடி வரப்போகிறது. சித்திரை முதல் குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு செல்வதால் அற்புத யோகங்கள் இப்பொழுது வரப்போகிறது. பணம் பல வழிகளிலும் இருந்தும் வந்து சேரும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் குபேர யோகத்தை தரப்போகிறார் குரு பகவான். அடுத்த ராசியாக கடகம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாவது வீடான கர்மஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். சித்திரை முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீடு மற்றும் ஏழாம் வீடுகளின் மீது விழுவதால் புதிய முயற்சிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பண வருமானம் பல வழிகளிலும் வந்து சேரும். பழைய கடன்களை அடைத்து சந்தோஷம் அடைவீர்கள். மே மாதம் முதல் குரு பகவான் லாபத்தை அள்ளித்தரப்போகிறார். குருவின் அருளால் கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது. குரோதி தமிழ் புத்தாண்டில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் திடீர் திறப்பு முனைகளை நீங்கள் சந்திக்க தயாராகுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறது என்பது உறுதி. அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் இருந்து பத்தாம் வீட்டில் குரு பகவான் பயணம் செய்வதால் வேலை செய்யும் இடத்தில் திடீர் திருப்பு முனைகள் உங்களுக்கு உண்டாகும்.
வேலை செய்யும் இடத்திலும் சமூகத்திலும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இரட்டிப்பாக கூடும். இரண்டாம் வீட்டில் உள்ள கேதுவின் மீது குருவின் பார்வை விழுவதால் ஆன்மீக தகவல்களுக்கு நீங்கள் பயணம் செய்வீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு நான்காம் வீடு மற்றும் ஆறாம் வீடுகளின் மீது விழுவதால் சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். நோய்கள் நீங்கி உங்கள் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பணவரவு தாராளமாக இருக்கும். இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ராஜயோகமான வருடமாக அமையும். அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்குள் இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அதனால் குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைப்பதால் அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. குரோதி தமிழ் புத்தாண்டு முதல் குரு பகவான் குபேர யோகத்தை உங்களுக்கு தரப்போகிறார். குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. அதனால் பல வழிகளில் இருந்தும் பணம் வரும் வாய்ப்பு அதிகரிக்கும். வீடு நிலம் வாங்குவீர்கள். சித்திரை முதல் சிறப்பான யோகமும் உங்களுக்கு வேலையில் திடீர் மாற்றமும் உண்டாகும். பண வரவு அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை கூடும். இந்த வருடம் உங்களுக்கு ராஜயோக வருடமாக இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்க போகிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசி பார்வையிடுகிறார். குரு பலன் குபேர யோகத்தை தரப்போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடு லாபஸ்தானத்தின் மீது விழுவதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். செய்யும் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். திடீர் திருப்புமுனைகளை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான சகல நல்லதுகளும் நடக்கப் போகிறது. மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு இப்பொழுது வந்து சேரும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். மனதில் மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரப்போகிறார். குரோதி தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதம் முதல் குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைக்கப் போவதால் கவலைகள் நீங்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமரப்போகும் குரு பகவான் உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். பணி செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் கூடும். பல வழிகளில் இருந்தும் உங்களுக்கு பணம் வந்து திக்குமுக்காட வைக்கும். உங்களை தேடி வரும் பணத்தை எண்ணி வைக்க இடம் தேடுவீர்கள். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். சித்திரை முதல் உங்கள் வாழ்க்கையில் திடீர் திருப்புமுனைகள் நிகழப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளும் பண வரவுகளும் அதிகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும்.
அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுவரை விடைபெறுகிறேன் உங்களிடமிருந்து. நன்றி, வணக்கம்.